வணக்கம், நான் உங்கள் Vasan property KR Senthilvasan. தினமும் ஒரு தலைப்பு அப்படிங்கிற விதத்தில் இன்றைக்கி நான் சொல்ல போகிறது ஒத்தி. ஒத்தின்னு என்ன? வீட்டை ஒத்திக்கு விடுதல், வீட்டை ஒத்திக்கு நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒத்தின்னு என்னென்னா, நம்ம வாடகைக்கு வீடு குடியிருப்போம். மாதம் மாதம் வாடகை கொடுக்க முடியாது, வருமானம் கம்மியாக இருக்குது, என்னால் மாதம் மாதம் எனக்கு வருமானம் இல்லை, வாடகை கொடுக்க முடியாதுன்னா நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகையை அந்த வீட்டின் உரிமையாளருக்கு கொடுத்துட்டு நான் வாடகை இல்லாமல் குடியிருக்கலாம். ஏன்னா அந்த தொகைக்கு வட்டியை வாடகையாக கணக்கிட்டுக்குவார். அப்போது அந்த ஒத்திங்கிற மெத்தடு அதுக்காக தான் இருக்குது. அப்போது ஒரு உதாரணத்துக்கு ஒரு டபுள் பெட்ரூம் வீடு ஒரு 5000 ரூபாய் வாடகை. அப்போது அந்த ஒத்தி அப்படிங்கும்போது எனக்கு ஒரு 3 லட்ச ரூபா கொடுத்துருப்பா, நீ வந்து காலி பண்ணும்போது நான் திருப்பி கொடுத்துட்றேன், நீ எனக்கு வாடகையும் கொடுக்க வேண்டாம், நான் உனக்கு வட்டியும் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்த ஒத்திக்கு விடுதல்ங்கிறது நடைமுறைக்கு வருது. இந்த ஒத்தி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இதுக்கும் சில நடைமுறைகள் இருக்குது. எவ்வளவு கால அவகாசம் அப்படிங்கிறது எல்லாமே அவங்க ஒத்திக்கான ஒப்பந்தம் எழுதிக்குவாங்க. எப்படி நான் எவ்வளவு தொகை கொடுக்கணும், எனக்கு வாடகை நீங்கள் வாங்கக்கூடாது, இந்த வீட்டில் நான் எவ்வளோ நாள் இருந்துக்கலாம் அப்படிங்கிற கால வரையறை இருக்கலாம், அல்லது கால வரையறைன்னு இருக்கலாம். ஆனால் கால வரையறை இல்லாமல் இருக்காது. இப்போ இரு சாராரும் பேசி தான் முடிவு பண்ணணும். ஏன்னா இதை இம்மிடியட்டாக காலி பண்ணணும் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த ஒத்திக்கு விட்டவர் ஒத்திக்கு வந்தவர்கிட்ட ஒரு சரியான காரணத்தை சொல்லி தான் காலி பண்ண கோர முடியும். அதற்கான கால அவகாசத்தை கூட கொடுத்து தான் காலி பண்ண முடியும். அதே போல் ஒத்திக்கு வந்தவரும் தான் காலி பண்ணணும்னு முடிவு பண்ணுனா ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு முன்னாடி அவருக்கு அறிவிப்பு கொடுத்துடணும். நான் இப்படி காலி பண்ண போகிறேன், எனக்கு நீங்கள் நான் கொடுத்த பணத்தை திருப்பி கொடுங்க, நான் வீட்டை காலி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். இந்த மாதிரி நடைமுறையில் பணம் இல்லாமல் ஒரு வீட்டில் குடியிருப்பதற்கு ஒத்திக்கிற மெத்தடு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த ஒத்தி சம்பந்தமான தகவல்கள் அல்லது நிலம் சம்பந்தமான அனைத்து தகவல்களில் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் நீங்கள் கீழ்காணும் நம்பரில் வாட்ஸ்அப்லேயோ அல்லது நேரடியாகவோ தொடர்பு கொண்டு எங்ககிட்ட கேட்டு உங்களுக்கான விளக்கங்களை எல்லாம் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.